வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ராலஜி ப்ரொஃபசர் டாக்டர் Vimalan. இது ஒரு அட்டகாசமான கலை, ஜோதிட கலை. ஆன்மீகத்தை இணைக்காம ஜோதிடம் சொல்லிட்டோம்னா நூறு சதவீதம் ஜோதிட பலன்கள் சரியா வந்துடும். எப்ப ஆன்மீகத்தை தூக்கி கொண்டு வந்து ஜோதிடத்துக்குள்ள விடுறோமோ ஜோதிடம் வராதுங்க. ஆன்மீகத்தை சொல்லிட்டு ஏமாத்திட்டு போயிடுவோங்க மக்களை. எனவே ஆன்மீகம் ஜோதிடம் அல்லைங்க, அது வேற. பாருங்களேன், ஏழாம் அதிபதி வலுவுடன் இருந்து நற்கோள்களால் இணைவு பெற்றாலோ அல்லது பார்த்தாலோ, பார்வை கூட ரெண்டாவது தான், இணைவு பெற்றாலே வலிமை பெற்று அவர் பிறப்புல இருந்தே, அதாவது அந்த மனிதர்களுடைய சப்போர்ட்டு, பிற மனிதர்கள் சப்போர்ட்டு, பொது மனிதர்கள் சப்போர்ட்டு, மனைவி அல்லது கணவர், அந்த வீட்டு வகையறாக்கள், இவங்களுடைய சப்போர்ட்டிலேயே நல்ல செல்வ சீமானாக மகிழ்ச்சியாக வாழக்கூடிய அமைப்பும் நல்ல ஒரு வாழ்க்கையும் ஏற்படுது. ஒவ்வொரு லக்னத்துக்குமே நம்ம எடுத்தோம்னா, மேச லக்னத்துக்கு ஏழு கூடிய சுக்கிரன் ஏழிலேயே ஆட்சி பெறலாம், இல்ல போய் பன்னெண்டுல போய் உச்சமாகலாம். சார் பன்னெண்டுல உச்சமாகுதே, வலுப்பெறுதே, இவருடன் இணைந்து ஒரு சந்திரன் இருக்கலாம், அல்லது வந்து ஒரு புதன் இருக்கலாம், அல்லது குருவும் இருக்கலாம். இந்த மூணு கோல்ல, ஏன்னா இவங்க தான் இயற்கை சுபர்கள். இவர்கள் இணைந்திருந்தால் எப்படி சார் செல்வம் வரும்னு ஒருத்தர் கேட்கிறாருன்னு வைங்க, கண்டிப்பாக செல்வம் வரும், அதுல மாற்று கருத்துக்கே இட இடமில்லை. ஆனா இந்த ரெண்டு கோள்களும் விரைய பாவ ரீதியாக விரயத்துல இருப்பதனால ஒண்ணு வெளியூர், வெளியிடம், வெளிநாடு, அல்லது திருமணத்துக்கு பின் வரக்கூடிய செல்வ யோகங்கள். அந்த செல்வ யோகங்களால் மகிழ்ச்சியாக செலவழித்து கொண்டு அழகாக தன்னுடைய இல்லற வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய யோகத்தை இந்த மேசலக்கணக்காரருக்கு கிடைக்கும். ஏழில் ஆட்சி பெற்று சந்திரன் இணைந்தாலும் அல்லது சந்திரனோ புதனோ அல்லது குருவோ இணைந்தாலும் அதுவே உண்மை. லக்னத்துக்கு பன்னெண்டுல உச்சம் பெற்று இருந்தாலும் அதுதான் உண்மை. இது கிடைக்கக்கூடியது பிற மனிதர்கள், பொது மனிதர்கள், மனைவி அல்லது கணவர் போன்ற அமைப்பினர்கள், அவர்கள் சம்பந்தப்பட்ட தொடர்புடையவர்கள் மூலமாக நமக்கு ஒரு அதிர்ஷ்டமும் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். என்ன சார் பன்னெண்டாம் பாவத்துல இருக்க உச்சமான சுக்கிரனுக்கு? அப்படி அல்ல, இது பொது பலன். இந்த பலன்ல இருக்கதான் செய்ய, அதை நடக்கதான் செய்ய, அதை பத்தி நம்ம பெருசா எடுத்துக்கவே கூடாது.
சரி, பன்னெண்டாம் பாவத்துல இருக்கிறவங்களுக்கு கணவர் மனைவியினுடைய அமைப்புகள்ல வந்து விட்டு விலகுதல், இணைதல் போன்ற அமைப்பெல்லாம் இருக்குமே சார், அதனால ஒரு கவலையும் கிடையாது. அந்த கவலை நம்ம பட வேண்டியதே கிடையாது. அதாவது கோள்களுடைய தசா புத்திகள் பாவகங்களை இயக்கும் பொழுது மனிதனுடைய அடிப்படை ஜாதகத்தினுடைய பலன்கள்ல இருக்கக்கூடிய நூறு விழுக்காடு பலன்களை ஒரு இருபது முப்பது விழுக்காடு அதை மாற்றி அமைக்கும். அதுதான் தசாக்களும் புத்திகளினுடைய பாவ தொடர்புகள் செய்கிறது. எனவே எழுபது விழுக்காடு நமக்கு நல்ல நிலையில வந்து நம்மளுடைய ஜாதகம் ஸ்ட்ராங்கா நின்றதுனாலே ஒரு முப்பது விழுக்காடு மாற்றி அமைக்கக்கூடிய தன்மையில நாம பெரிதும் பாதிக்க போறது கிடையாது. பாதிப்புக்கு உண்டான அமைப்பு கிடையாது. சார் என்னங்க சார், அவர் ஒண்ணுமே செய்யல, அவர் மேல கொலப்பழி எல்லாம் போட்டு விட்டுட்டாங்க, ஆனா அவர் வந்து நான் ஒண்ணும் செய்யலைன்னு போறதுக்கு கோர்ட்டுக்கு போய் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கார். உண்மையிலே அவர் ஜாதகம் நல்லா இருக்கு, அதனால கோர்ட்டுக்கு போறாரு, அதை இல்லைன்னு நிரூபிக்கிறாரு, அவர் வெளியே வந்துடுறார். சரிங்க சார், அவருக்கு ஏன் கொலப்பழி வந்தது என்னன்னா அவருடைய ஜாதகத்துல திசாக்கள் எட்டாம் பாவத்தை இயக்கியிருக்கும். அந்த அடிப்படையில சேர்ந்தார் அல்லது சந்தேகத்தின் அடிப்படையில் அவருக்கு அந்த பழியெல்லாம் வந்து சேரும். அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய தன்மையும் கிடைக்கும், மீண்டும் வந்துருவாங்க. இதுதான் நம்ம வந்து ஜாதகத்தை சரியாக அணுகக்கூடிய தன்மை. எழுபது விழுக்காடு ஜாதகம் நல்லாவே இல்லை, முப்பது விழுக்காடு இந்த தசா புத்தி வேலை செய்யுதுன்னு வைங்க. இந்த முப்பது விழுக்காடு வேலை செய்யக்கூடிய அடிப்படையில நன்மையை தரக்கூடிய ஜ தசாவாகவே அது செயல்பட்டாலும் எழுபது விழுக்காடு அவருக்கு சரியான அந்த பிளானட்டரி பொசிஷன் அவர் ஒரு அவருடைய சொந்த ஜாதகத்துல அமைப்பு பெறலைன்னு வைங்க. இது கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய் கொடுக்கக்கூடிய யோகத்துக்கு இது செயல்பட்டாலும் அதை வாங்கி அனுபவிக்கக்கூடிய தன்மை அவருக்கு இல்லாததுனால ஒரு ஒரு கோடி ரூபாய் வருவார். அவ்வளவுதான் அவருக்கு நன்மை. ஆக தொண்ணூத்தி ஒன்பது கோடி ரூபாய் கிடைக்கக்கூடிய அந்த யோக அமைப்புகள், அந்த செல்வ யோக அமைப்புகள், அந்த மதிப்பு மரியாதை புகழ் அந்தஸ்து அமைப்புகளை கொடுக்காது. அவர் அதை எடுக்கவும் முடியாது. ஏன்னா அவர் போட்ட முதலீடு, அவர் சாதாரணமாக இருக்கக்கூடிய அடிப்படையில் அவருடைய முதலீடு சாதாரணம். அந்த சாதாரண அடிப்படையில என்ன லாபம் வருமோ அதைத்தான் அது செய்ய செயல்படுத்தும். இதை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஜோதிடத்துல பலன்கள் சொல்றப்ப நம்ம புரிஞ்சுக்கணும். அதனாலதான் யுக்தி சுருதி அனுபவத்துல பலன் சொல்ல போகும்போது நம்ம அவரை கேட்கிறோம், சார் ஒரு சிலர் ஒண்ணுமே இல்லைங்க சார், அவர் பாட்டுக்கு பேரும் புகழ் அந்தஸ்து மதிப்பும் மரியாதையுமே போய் நின்றுறாரே சார். அதுதான் ஒரிஜினல் ஃபார்ச்சூன் ஜாதகம், ஒரிஜினலாக அதிர்ஷ்டமாக இருக்கக்கூடிய ஜாதகம். ஆஹ் இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், மேடம் வந்து என் என் மனைவி என் பொண்ணு வந்து இந்த இந்த பெண்ணை தான் கொடுக்குறாங்க. இந்த பெண்ணு எவ்வளவு பெண்ணு வச்சிருந்தேன், எவ்வளவு தூரத்துக்கு எனக்கு இது சப்போர்ட் பண்ணுச்சு, எந்த அளவுக்கு என்னை அறிவாளியாக்கி இன்னைக்கு உங்க முன்னாடி உங்களுடைய ஜோதிட பேராசிரியர் நாங்க. ஆமாங்க, தமிழகத்துல இந்தியாவில் அழகா வந்து நின்றுருக்கேன். ஜோதிட பேரை ஃபர்ஸ்ட் ப்ரொஃபஸராக இதை உருவாக்கி வச்சிருக்கேன். டிபார்ட்மெண்ட் அஸ்ட்ராலஜியை உருவாக்கி யூனிவர்சிட்டியில கொண்டு போய் வச்சிருக்கோம். அது இது இது வந்து என்னடான்னு கேட்டீங்கன்னா ஃபார்ச்சூன் ஜாதகம். எங்க என் ஜாதகம்னா ஒரிஜினல் அதிர்ஷ்ட ஜாதகம் வந்து சேர்ந்துருக்கோம். அதில் மறுப்பே கிடையாது. இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த ஏழாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருந்து அவர் சுபர்களுடன் இணைந்தால் சுப அதிர்ஷ்ட யோகம். அதே இது பாவர்களுடன் இணைந்துட்டார் அப்படின்னா அதிர்ஷ்டம் கம்மியா இருக்கும், அவ்வளவுதான். அதிர்ஷ்டம் ஸ்ட்ராங்கா இருக்காது. இப்ப பன்னெண்டுல மேசல இருக்குன்னா பன்னெண்டுல சுக்கிரன் உச்சம்தான். ஒரு சனியனோ ஒரு ராகுவோ ஒரு கேதுவோ இவங்க போய் சேர்ந்து செவ்வாயோ சேர்ந்து நிக்கிறாங்களே, அதனால வரக்கூடிய அதிர்ஷ்டம் அதிர்ஷ்ட பங்கம் அவ்வளவுதான், நிறைய இருக்காது. அதாவது சுலபமாக வரக்கூடிய நமக்கு ஒரு மகிழ்ச்சி, மா ஒரு ஆஹ் அனுபவிக்கக்கூடிய சுகத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை பெருசா இருக்காது, குறைவா இருக்கும், அவ்வளவுதான். அதுக்காக நம்ம ஒன்றும் பெருசா எதையும் இழந்து போறது கிடையாது. இருக்கிறது என்னமோ இருக்கிறதா. ஏழாம் அதிபதி வலுப்பெறணும். நல்லோர்கள் இருந்தால் இயற்கையான சூப்பர் ராஜயோகம். ஏழாம் அதிபதி தீயோர்கள் இருந்தால் அது. நன்றி.